வணக்கம் நண்பர்களே, அரிமா மீடியாவிற்கு உங்களை எல்லாம் வரவேற்கின்றேன். மனிதனுக்கு மனிதன் எதிர்த்து நின்று போராடும் நிலை இருக்காது. இது பற்றிய கருத்துக்களை முன்னாள் ISRO தலைவர் மயில்சாமி அண்ணாதுரை சிவகாசியில் நடந்த ஒரு பேட்டியில் பகிர்ந்தார். அவர் கூறினார், நடந்து முடிந்த போராட்டங்களே அதற்கான சாட்சி. இனி மனிதனுக்கு மனிதன் எதிர்த்து போராடும் நிலை இருக்காது. அவர் மேலும் சொன்னது, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் மிகவும் முன்னேறியுள்ளது. இப்போது ஐநூறு மீட்டர் தொலைவில் இருந்து போராடும் நிலை ஏற்பட இருக்கிறது. இது எப்படி? அறிவியல் தொழில்நுட்பத்தை மேம்படுத்த வேண்டும். சிவகாசியில் உள்ள தனியார் ஸ்ரீ காளீஸ்வரி கல்லூரியில் தமிழ்நாடு வானியல் விண்வெளி ஆராய்ச்சி கழகம், இந்திய வானியல் நிறுவனம் மற்றும் பல அமைப்புகள் சார்பில் மாநில அளவிலான இளைஞர் வானியல் மற்றும் விண்வெளி அறிவியல் மூன்று நாள் மாநாடு நடந்தது. இந்த மாநாட்டில் அறுநூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளும் வானியல் விஞ்ஞானிகள் பலரும் கலந்து கொண்டனர். நிறைவு நாள் நிகழ்வில் மயில்சாமி அண்ணாதுரை சிறந்த ஆய்வு கட்டுரை, குறும்படம் மற்றும் படைப்பாற்றல் மித்தாக சிறந்தவர்கள் கொடுத்த சான்றிதழ்களையும் நினைவு பரிசுகளையும் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களுடன் பேட்டி அளித்த அவர், Chandrayaan நான்கு திட்டத்தில் மனிதர்கள் செல்ல மாட்டார்கள், அது ஆளில்லா விண்கலமாக திட்டமிடப்பட்டுள்ளது என்று கூறினார். ககன்யான் விண்கலத்தில் மனிதர்கள் செல்வார்கள். இதை பற்றி அரசே அறிவியல் ஊக்கத்தை கொடுக்க முடியுமா என கேள்வி எழுந்துள்ளது. ஆனால் தனியார் துறைகள் தற்போது எழுபது சதவீதம் அளவுக்கு பங்களித்து வருகின்றன. அவர் மேலும் கூறினார், தனியார் துறையின் பங்களிப்பு அனைத்து துறைகளிலும் உள்ளது. ஆராய்ச்சியில் இதன் பங்களிப்பு மிக அவசியம். விண்வெளி ஆராய்ச்சியில் இந்தியா என்றைக்கும் நான்காவது இடத்துக்கு கீழே போவதில்லை. மனிதன் மட்டும் இன்று வரை விண்ணிற்கு சென்று இல்லை. அதுதான் நமக்கு உள்ள பின்தங்குதல் என்று அவர் கூறினார். மேலும் செயற்கைக்கோள்களை மிக குறைந்த செலவில் வெற்றியடையும் நிலையில் நம் நாடு இரண்டாவது அல்லது மூன்றாவது இடத்திற்குள் உள்ளது என்று அவர் தெரிவித்தார். இளநிலையினருக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டால் அவர்கள் அதை சரியாக பயன்படுத்தி வளரும் என்று அவர் நம்புகிறார். ஆண்கள் மற்றும் பெண்கள் சரிசமமாக அந்த வாய்ப்புகளை பயன்படுத்த தயாராக இருக்கின்றனர். குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் இரண்டு ஆண்டுகளில் செயல்பாட்டுக்கு வருவதாக அவர் கூறினார். இது தென் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இந்தியாவின் தற்போது அறிவியலில் ஏற்பட்ட முன்னேற்றத்தால் மனிதன் எதிர்த்து போராடும் நிலை இருக்காது. ஐநூறு மீட்டர் தொலைவில் இருந்து போராடும் நிலை தற்போது நம்மிடம் உள்ளது. இதற்கு நடந்து முடிந்த போராட்டங்களே சாட்சி. அதனால அறிவியல் தொழில்நுட்பத்தை மேம்படுத்தி கொண்டு இதை நாமே சாதிக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.